தேர்வு முடிஞ்ச 5 நாள்ல கீ ஆன்சர் வெளியிடுறோம்னு சொன்ன பள்ளி கல்வித்துறை 150 நாள் ஆகிய வெளியிடாததால தேர்வு எழுதினவங்க கடும் விரக்தியில இருக்காங்களாம்.
6 மாசத்துக்கு முன்னாடியே இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வு நடைபெற்ற நிலையில சுமாரா 25,000 பேர் அந்த தேர்வை எழுதியிருந்தாங்க. இதோ வரும் அதோ வரும்னு பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க பல கட்ட போராட்டம் பண்ணியும் ரிசல்ட் வரலனா கூட பரவாயில்ல, கீ ஆன்சர் கூட வரலையே அப்படின்னு நொந்து போய் இருக்காங்களாம். கீ ஆன்சர் விட்டா அடுத்து ரிசல்ட் விடணும், ரிசல்ட் விட்டா அடுத்து போஸ்டிங் போடணுமே, போஸ்டிங் போட்டா அடுத்து சம்பளம் கொடுக்கணும், அதுக்கு நிதி ஆதாரம் வேணுமே அப்படின்னு கன்ஃபியூஷன்ல இருக்காங்களா அதிகாரிகள். நீங்க விடுற வரைக்கும் நாங்க விடவே மாட்டோம், இன்னும் 10 நாள்ல எவ்வளவு பெரிய போராட்டத்தை பண்றோம் பாருங்க அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம் தேர்வு எழுதின ஆசிரியர்கள்.